எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற எல்லா தடைகளையும் கர்த்தர் நீக்கி உங்களை மேன்மையான இடத்திற்கு கொண்டு வருவாராக. கர்த்தர் நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான ஆசீர்வாதமான வார்த்தை என்ன என்று பார்ப்பது உபாகமம் 23:5 சொல்கிறது, உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார். உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை எல்லாம் ஆசீர்வாதமாய் மாற பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை யோசித்துக் கொண்டிருக்கலாம், என் வாழ்க்கையில் இயலாமைதான் எனக்கு சாபமாய் இருக்கிறது, ஏதோ ஒரு சாபம்தான், சாபத்தின் கட்டுதான் என் குடும்பத்தை அலக்களித்துக் கொண்டிருக்கிறது, ஏதோ ஒரு சாபம் எங்களை நெருக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி நீங்கள் பல யோசனைகள் யோசிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையை குறித்து சிலர் சொல்லலாம், என்ன சாபமோ தெரியலையே, என்ன சாபமோ தெரியலையே, இந்த குடும்பம் இப்படி இருக்கு, என்ன சாபம், நீ என்ன செஞ்சேன்னு தெரியலையே, உன் வாழ்க்கை இப்படி இருக்குன்னு சொல்லி பல காரியங்களை மனிதர்கள் தீயை போல வார்த்தைகளை எரித்து கொட்டலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உன்னுடைய எல்லா சாபத்தையும் நீக்க ஒரு வல்லமை உள்ள ஒருவர் உண்டு என்று சொல்லி எல்லா சாபத்தையும் அவர் என்ன செய்கிறாராம், சேர்த்து வைங்க. எல்லாம் யார் யாரெல்லாம் என்னென்ன வார்த்தை சொன்னாங்களோ எல்லா வார்த்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு நோட்டு போட்டு அதில் எழுதி வைங்க. எல்லாவற்றையும் அவர் ஆசீர்வாதமாய் மாற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். எல்லாவற்றையும் அவர் ஆசீர்வாதமாய் மாற்றி போடுவார். என்னென்ன காரியங்களெல்லாம் சொன்னாங்களோ அத்தனை காரியத்தையும் ஆசீர்வாதமாய் மாற்றி போடுவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. பிரியமானவர்களை, கர்த்தர் நமக்கு இந்த ஆசீர்வாதம் வருகிறது சொன்னால் ஆண்டவர் நமக்காக என்ன செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இது சாபத்தை எல்லாம் நீக்கி போடுகிறார் யாரால் முடியும் என்று வேதம் சொல்கிறது. கலாத்தியர் 3:13 சொல்கிறது, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமானார் என்று சொல்லி, கிறிஸ்து நமக்காக சாபமானார். எல்லா சாபத்தையும் அவர் ஆசீர்வாதமாய் மாற பண்ணினார். எங்கே தெரியுமா? கல்வாரி சிலுவையில் உங்களுக்காக எனக்காக தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிந்தி அவர் சொன்னார், உங்களையும் என்னையும் மீட்டெடுத்து சொன்ன தெய்வம், உன் மேல் இருக்கிற உன்னுடைய எல்லா சாபத்தையும் நான் ஆசீர்வாதமாய் மாற பண்ணுவேன் என்று சொல்லி நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்தும், தடைகளெல்லாம் நீங்கட்டும், ஆச்சரியமாய் நடத்தும். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லப்பா. அற்புதத்தை செய்யும் ஆண்டவரே. எல்லா சாபங்களும் முறிக்கப்படட்டும், இந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில் துளிர்விடட்டும், மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.